கேக் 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 கேக்.
கேக் வெட்டு, கேக் வெட்டு, கேக் வெட்டு, வெட்டு வெட்டு.
கேக் கேக்.
அப்பா கை பிடிச்சுக்க. நிலா கேக் வெட்ட போகுது. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
வச்சுக்கோமா.
நிலா கேக் வெட்டிடுச்சு.
ஆ.
நிலா தம்பி சார்பா நிலா வாயில வச்சு விடுங்க.
ஆ, சொல்லுமா, சொல்லுமா.
சொல்லுங்க.
சொல்லுமா, அம்மா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு வந்து பேர குழந்தை பிறந்திருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போ வந்து அதனால தான் கேக் வெட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Super sir.
நிலா பாப்பாவுக்கு தம்பி பிறந்திருக்கு.
ஆமாம், நிலா பாப்பாவுக்கு.
நிலாவை மிதிக்கிறதுக்கு ஒரு தம்பி பாப்பா வந்துட்டான். அதுக்காண்டி நிலா இப்ப கேக் வெட்ட போகுது.
நீ சொல்ற, நீ சொல்ற தம்பி.
சொல்லு, தம்பி பிறந்திருக்குன்னு சொல்லு.
சொல்லுமா, நாங்க தம்பிக்கு கேக் வெட்ட போறோம் சொல்லு.
தம்பி கேக் வெட்ட போகிறேன்னு சொல்லு. கேக் வெட்ட போகிறேன்னு சொல்லு.
இது யாருக்கு கேக்கு? யாருக்கு கேக்கு? அம்பிக்கு.
தம்பிக்கு கேக் வெட்ட போதான் நிலா.
அம்பிக்கு கேக்கு வெட்ட போகுது நிலா. நிலா தான் தம்பி சார்பா வெட்ட போகுது.
கேக் வெட்டுவோமா? ஓப்பன் பண்ணுவோமா? ம்.
போன தாட்டி வெட்டும் போது நிலாவுக்கு யார் வெட்டினது? நிலாவை சொல்லி. இந்த வருஷம் நிலாவுக்கு தம்பிக்காண்டி வெட்டுது. ஏ கேக்கு.
ம், அதை எடுத்துருங்க அதை. அவ்வளோதான். கேக் வெட்ட போகிறோம் இப்போ.
யார் வெட்ட போறது?
நிலா தான் வெட்ட போகிறாங்க.
நிலா வெட்ட போகுது.
நிலா தான் வெட்ட போறதா?
நீ வெட்டுறீங்களா?
மிளகு வெட்டிடுங்க.
வெட்டுறியாம்ல?
நீ வெட்டிட்டு கொளுத்து.
இல்லை, வெட்டி கொடுத்துங்க. வரேன் வரேன். இப்படிங்க வைங்க.
அப்புறம் அப்பா கொடுக்கணும்.
அதை வச்சுக்க.
கையில வச்சுங்க.
கேக்கு தம்பிக்காக வெட்டுது.
கேக் வெட்டுரு.
யார் தம்பிடா?
ஊதுறா உங்களுக்கு.
ஊது ஊது.
ஊது ஊது.
கேக் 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 கேக்.
கேக் வெட்டு, கேக் வெட்டு, கேக் வெட்டு, கேக் வெட்டு.
கேக் கேக்
வெட்டு வெட்டு. அப்பா கை பிடிச்சுக்க. நிலா கேக் வெட்ட போகுது. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
வச்சுக்கோமா.
நிலா கேக் வெட்டிடுச்சு.
ஆ.
நிலா தம்பி சார்பா நிலா வாயில வச்சு விடுங்க.
பாப்பா கேக் வெட்டிட்டு.
அப்பாக்கு வச்சு விடுது அம்மையிலே. அப்பாக்கு வச்சு விடு. அப்பாக்கு ஊட்டி விடுங்க. அப்பாக்கு ஊட்டி விடு.
இந்த ஆத்தாக்கு கொஞ்சம். ஆ.
ஆ, பாப்பா விட்டுதாம்மா.
நீ ஊட்டுறியா? வெட்டுதான் அது. ஆ. நீ வெட்டுறீங்களா? இந்தா. இந்த மதி மதி. ஆ. இந்த அவன் பேர் என்ன? கௌசிக்கு. ஆ, இந்தாங்க சுகந்தி. இந்தாங்க கௌசிக்கு. மகி, இந்தா மகி. ஆ, வச்சுக்க மகி. ஹாய். Okay, okay, okay.
நிலா தம்பி பிறந்ததுக்கு நிலாவுக்கு தான் கொண்டாடணும்.
ம்.
இந்த நிலா, தம்பி சார்பா நீ வாயில போட்டுக்க. ம், வெரி குட்.
இருங்க. அது தெரியாது. இங்கே எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க தெருவில், அதிகம் பசங்க இல்லை. இந்த பாட்டியெல்லாம் இருக்காங்களா, ஐயாலாம் கொடுத்துடலாம் கொஞ்சம். இங்கே ஆமாம், இங்கே ஆமாம். ஏன்?
ஏன் பெஞ்சில் இங்கே?
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
எடுக்கிறேன்.
இப்போ எடு, பச்சை எடு, எடு, எடு.
இருக்கியா?
எடுங்க. ம்.
இங்கே
அதில் வச்சு இந்த ஆத்தா பாட்டியும். ம், இது ஏன்டா? ரெண்டு மிட்டாய் போடுங்க. இந்த அம்மளு இங்கே வச்சு எடுத்து வேணாம். பெஞ்சு வச்சுக்கிறீங்களா? அப்போ எடுத்து வைங்க. ஆ. உட்காந்து இங்கே வைங்க. எடுத்து உட்காந்து வைங்க. ம். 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 சரி, சாப்பிடு, சாப்பிடு.
இந்த அப்படியே வெட்டு. தம்பி, தம்பி சாக்கல நிலா சாப்பிடுதுடா.
எடுங்க, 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 எடுங்க. ம், இதாக இருக்குது. எடு, வைங்க. ம். ம். எடு. ஓகே. ம், ஆச்சு. அடுத்து நம்ம சாப்பிடலாம் திரும்ப. இப்போ வந்து தெருவில் உள்ளவங்களுக்கு போய் நம்ம ஸ்வீட் கொடுத்து வரலாம் போயிட்டு இப்போ. இந்தாம்மா. போயிட்டேம்மா அப்படியே. வாங்க, சொல்லி தரேன். நேரமா, நேரமா. ஆ, பிள்ளைங்க விடு, விடு, விடு. ஆத்தா, ஆத்தா கூட வாங்கி போகணும். போ. நேற்று கேட்கறது இருந்தாங்க. ஆனால் இப்போ யாரும் ஒருத்தர தெருவில் இல்லை, இல்லை. ஆ, தூக்குறேன். வேலைக்கு போயிட்டாங்கம்மா. இப்போ ஐயா கூட எதுக்கு தான் கொடுப்போம். இதாம்மா சாயங்காலம் 2 மணிமா. தாத்தா கூட.
சித்ரா.
இந்த மருமகன் கேக்குந்தா.
ஆ, கொடுத்துறேன். தாத்தா கொடு. தாத்தா, கேக் எடுத்துக்கயா. கேக் எடுக்க வந்து இல்லை கேக்கு. அதாங்க.
ஐயா. ஐயா கொடு, ஐயாட்ட கொடு.
ஆ, குடா, குடா, குடா. ஆ. ஐயா, அதாங்க.
அதான், இது கொட்டு இருக்குடா.
ஆ, ஆ.
ஒரு பொண்ணுக்கு தலைக்கு தண்ணி விடு.
சரி, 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 சரி. கேக் எடுத்துக்கா.
மருமக வரத்துக்குள்ள கேக்கு கொடுத்தாச்சுன்னா எப்படி?
கேக்கு இப்போ பிறந்து 2 நாள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, கேக் கொடுத்துருவோம். ட்ரீட் அப்புறம் இப்போ வீட்டு அடிச்சா அப்புறம் ட்ரீட் வச்சுக்கலாம் பெருசா.
சரி, சரி.
அபி இல்லையா? ஆ, கொடு. கொடுத்தா, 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 கொடுத்துட்டாங்க.
பசங்க உட்காந்துட்டு போவாங்கல்ல.
நேற்று தான் திருப்பமா கொடுத்துருவாங்க.
நீ பார்த்து எட்டிக்காத. செருப்பு போடாம வந்துட்டாங்க. அடிச்சு கொட்டி விட்டாத திட்டுவான். ஐயா வந்து. ஏ, ஓரம், ஓரம். ஏ, ஓரமா போய்யா. ஏ, ஓரமா போய்யா. கிட்ட போய் கூட ஐயாவுக்கு.
இருக்கட்டும், இருக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கானா?
இந்த பிள்ளைகள் நிற்கிறதுல வாங்க, ஓடியாங்க. இந்த பச்சை பிள்ளைங்க வாங்க, வாங்க, வாங்க.
அப்பா.
ஐயா,
அடிச்சுட்டு வந்தா சரி.
என்ன அழைச்சிடலாமா?
ஆ, நல்லா இருக்குல்ல?
நீ வா, வரமாட்டேன், இங்கே கொண்டு போ.
சின்னதை எடுத்துட்டு போ. போ, போ. கொடுத்துடா, போ, கொடு, கொடு, போ. இந்த பசங்க உட்காருவாங்க.
வர்றாங்க மாச்சி.
எல்லாருக்கும் கொடு.
நிறைய பேர் வருதுப்பா.
கொடுத்துருவாமா, கேஸ் ஜாக்கெட் தான். அங்கேயே போய் ஜாக்கெட் எடுத்துடா போ.
மச்சி, வருதுங்க பாரு.
மகி, போய் ஜாக்கெட் எடுத்துடா, அடுத்தது ஜாக்கெட் எடுத்துடா.
ரெண்டு கையிலும் கொடு. இல்லை, உத்தரவு பண்ண கொடுங்க. உத்தரவு பண்ண கொடு. இந்தா இருக்கு, கொடு. உத்தரவு எங்க? சரி, போங்க. சரி, நான் இது, சீனி, சீனி.